உட்கட்சி விவாதத்தெல்லாம் பகிரங்கமா பேச முடியாது. நீங்க வந்து ஓட்டு கொடுத்து வாங்குறீங்க, நான் தான் தெளிவா சொல்லிட்டேன். ஆக இந்த கட்சிக்கு போகக்கூடாது அந்த கட்சிக்கு போகக்கூடாதுன்னு யாரும் தடுக்க முடியாது. ஏன் இங்கதான் இருக்கிறாங்களா, மற்ற கட்சியெல்லாம் போகலையா? இவர் நம்ம maitreyan கட்சியில் படி சேர்த்துட்டு பரணி போயிட்டார். ஆக இப்படிப்பட்டவர்கள்லாம் எந்த கட்சியிலுமே நிலையா இருக்க மாட்டாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழக அமைச்சர் மைத்ரேயனை வந்து இன்னைக்கு வந்து நீங்க வந்து நீக்கம் பண்ணிருக்கீங்க. அமைச்சர் மைத்ரேயனை வந்து நீக்கம் பண்ணிருக்கீங்க. இதே போல அன்வர் ராஜாவையும் நீங்க
இதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. எங்க உட்கட்சி விவகாரத்துல நீங்க பேசக்கூடாது. இல்ல, உட்கட்சி விவகாரத்துல நீங்க கேட்காதீங்க, வேற ஏதாவது கேளுங்க. உட்கட்சி விவகாரத்தெல்லாம் பகிரங்கமா பேச முடியாது.
இல்ல, அவங்க
அதான் உட்கட்சி விவகாரம். இது உட்கட்சி விவகாரத்தை பற்றி எங்களுக்கு என்னென்ன எங்களுக்கு தான் தெரியும், அதை வந்து வெளிப்படுத்த முடியாது.
அவரு ஊர்க்குருவி வந்து பருந்தாகாதுன்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்திருக்காரு.
அதாவது நீங்க வந்து ஓட்டு கொடுத்து வாங்குறீங்க, நான் தான் தெளிவா சொல்லிட்டேன். ஒவ்வொரு கட்சியும் கட்டுப்பாடு இருக்கு. அந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில் தான் நடவடிக்கை எடுப்போம். அதை வந்து வெளியில பேசுவது சரியா இருக்கு.
சார், விரைவில் நீங்களும் டிடிவி தினகரனும் ஒரே மேடையில இணைவீங்கன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் சொல்லியிருக்காரு. அது என்ன சார்?
அது அவரை கேளுங்க.
ஐயா, உதய் மின்
அவர் தான் எனக்கு சொன்னாரு, அவரே திருப்பிக்கணும்.
சார், உங்க கூட்டணி பாஜக கூட்டணி
சார், பாஜக கூட்டணி எங்கிட்ட உண்டு, ஆனா மத்ததெல்லாம் நாங்க தான் முடியும். அண்ணா திமுக தான் தலைமை தாங்குது. ஆக அது சந்தர்ப்ப சூழ்நிலை வருகின்ற பொழுது அதுக்குண்டான பதில் நாங்க தரோம்.
ஐயா, உதய் மின் திட்டம், மின்சார கட்டண உயர்வு, தொழிலாளர்கள் மக்கள் பாதிப்பு எப்படி ஐயா பாக்குறீங்க?
அதான் சார் சொல்றீங்க. அதாவது இது வந்து சுதந்திரம் நாடு, ஜனநாயக நாடு. யார் வேணாலும் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம். ஆக இந்த கட்சிக்கு போகக்கூடாது அந்த கட்சிக்கு போகக்கூடாதுன்னு யாரும் தடுக்க முடியாது. ஏன் இங்கதான் இருக்கிறாங்களா, மற்ற கட்சியெல்லாம் போகலையா? நிறைய எல்லாமே கட்சி மாறி மாறி இருக்கிறாங்க. இப்போ அன்வர் ராஜா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், மீண்டும் கட்சியில் சேர்த்துன்னு மாறி போயிட்டார். அதே மாதிரி இவர் நம்ம maitreyan கட்சியில் நீக்கப்பட்டார், படி சேர்த்துட்டு பரணி போயிட்டார். ஆக இப்படிப்பட்டவர்கள்லாம் எந்த கட்சியிலுமே நிலையா இருக்க மாட்டாங்க.
ஐயா, ஐயா, ஓபிஎஸ் கூட்டணியில ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியில இணைஞ்சு உங்க கூட சேர்ந்து செயல்படுறாங்க.
அதெல்லாம் நீங்க அவரை கேளுங்க, எங்களை ஏங்க கேக்குறீங்க? இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்படுகின்ற பதில்.
இல்ல, பாஜக பாஜக தரப்புல சொல்றாங்க.
நீங்க நீங்க எப்படியாவது போட்டு கொடுத்து பதில் கேட்க நினைக்கிறீங்க, அது எந்த காலத்திலையும் நடக்காது. எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் எதை பேச வேணுமோ அந்த நேரத்தில் அது பேசும்.
தேமுதிக தேமுதிக பொதுச் செயலாளர்
கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் எட்டு மாத காலம் இருக்கின்றது. எட்டு மாத காலத்தில் இன்னும் பல கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட்டணியில, அண்ணா திராவிட முன்னேற்ற பாரதிய ஜனதா கூட்டணியில எங்க கூட்டணியை தலைமையேற்று வந்து சேர்வா என்பதை தெரிவித்து நன்றி, வணக்கம்.
ஐயா.
ஐயா, ரஜினிகாந்த் வந்து இன்னைக்கு ஐம்பது வருஷம் சினிமா ஐயா இருக்காரு.
அதுக்கு வந்து காலையிலேயே டியூட்டர் போட்டேன், காலையிலேயே டியூட்டர் போட்டேன். அந்த டியூட்டர்ல பாத்துக்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.